P S S Creations பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள். தலைப்பு தமிழ் கனவு. தமிழ்நாடெங்கும் தடபுடல் அமளி, பணமே எங்கனம் பறக்குது விரைவில் குவியுது பணங்கள், மலை போர் குவியுது. தமிழின் தொண்டர் தடுக்கினும் நில்லார். ஓடினார் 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 நடந்தே ஆயிரம் ஆயிரத்தைநூறு பெண்கள் ஒளிகொள் வெளியில் உறுதி காட்டி இறக்கை கட்டி பறக்கின்றார்கள். ஐயோ, எத்தனை அதிர்ச்சி, உற்சாகம்! சமுத்திரம் போல அமைந்த மைதானம். அங்கே கூடினார் அத்தனை பேரும். குவித்தனர் அங்கொரு கோடி ரூபாய். வீரத்தமிழன் வெறிகொண்டு எழுந்தான். உரக்க கேட்டான், உயிரோ நம் தமிழ்? அகிலம் கிளிய ஆம் ஆம் என்றனர். உள்ளன்பு ஊற்றி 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 தமிழை வளர்க்கும் சங்கம் ஒன்று சிங்கப்புலவரை சேர்த்தமைத்தார்கள். உணர்ச்சியை, எழுச்சியை, ஊக்கத்தையெல்லாம் கரைத்து குடித்து கனிந்த கவிஞர்கள் சுடர்க்கவி தொடங்கினர். பறந்தது தொழும்பு. கற்கண்டு மொழியில் கற்கண்டு கவிதைகள், வாழ்க்கையை வானில் உயர்த்தும் நூற்கள், தொழில் நூல் அழகாய் தொகுத்தனர் விரைவில். காற்றிலெல்லாம் கலந்தது கீதம், சங்கீதமெல்லாம் தகதகாய தமிழ், காதலெல்லாம் தமிழ் கனிந்த சாறு. கண்ணெதிர் தமிழக்கட்டுடல் வீரர்கள். காதல் ததும்பும் கண்ணாளன் தன்னை கோதை ஒருத்தி கொச்சை தமிழால் புகழ்ந்தாள் என்று பொறாமல் சோர்ந்து வீழ்ந்தான். உடனே திடுக்கென உழைத்தேன். அந்தோ அந்தோ, பழைய நைந்த தமிழரோடு நான் இருந்தேனே. நன்றி.